நினைத்தேன் வந்தாய் சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எழில் சுடர்கிட்ட ரொம்ப வருத்தப்படாத சுகர், இதே நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் மென்டலி ப்ரெஷராக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னால் எதையுமே மறக்க முடியல சார். எப்படி வந்து தீபா கண்ணு முன்னாடியே இறந்ததை என்னால் தாங்கிக்கவே முடியலை. யாரோ ஒரு பொண்ணு இந்து அக்கா தங்கச்சின்னு பொய் சொல்லி நம்மக்கிட்ட நாடகம் ஆடி நம்ம சொத்தெல்லாம் எழுதி வாங்க பார்த்துருக்குறா. இதெல்லாம் சின்ன விஷயமே கிடையாது. யார் அவளை அனுப்பியிருப்பாங்கன்னு தெரியல. அதை கண்டுபிடிச்சி உண்மையெல்லாம் வாங்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளையும் கொலை பண்ணிட்டாங்க அவங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது, யார் இதுக்கெல்லாம் காரணம்னு எனக்கு ஒன்றுமே புரியல. தீபாவோட கடைசி நிமிஷத்தை ஆசிரமத்தில் நான் பார்த்தப்ப ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். அதை வந்து என்னால் என்றைக்குமே வந்து தாங்கிக்க முடியல அப்படின்னோடனே எழில் வந்து சுடர் நமக்கு நெருக்கமானவங்க, நம்மளை பற்றி தெரிஞ்சவங்க யாரோ தான் இந்த சொத்துக்கள் வந்து எப்படியும் கிடைக்கக்கூடாது, உனக்கோ இல்லை ஆசிரமத்துக்கோ எழுதி வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. அது யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னு சொன்னோன்னே, உன் கையை கூட சுடர் அப்படின்னு சொல்லி கையை நீட்ட சொல்லி எழில் கை மேலே கையை வச்சு, இங்கே பாரு நான் உனக்கு நம்பிக்கை தரேன், அந்த கேங் யாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து நான் கண்டுபிடிச்சி இதுக்கெல்லாம் காரணமானவங்களை நான் சும்மா விட மாட்டேன். தீபா வந்து அப்பாவி, அவள் சாவுக்கு ஒரு நியாயம் கிடைச்சா ஆகணும், நான் கண்டிப்பாக நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடரை வந்து தோளில் சாய்ச்சிக்கிறாரு. சுடர் அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பார்த்த இந்து ஆவி எப்படியோ எழிலும் சுடரை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே வந்து எந்த பிரச்சனையும் இவங்களுக்குள்ளே வராது. ஆனால் இவங்க இவ்வளோ சீக்கிரம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, அது பரவாயில்ல. என் குழந்தைக்கு வந்து என் தங்கச்சி சுடர் தான் சரியான தாயாக இருப்பாள். இவ இடத்துல வேற யார் இருந்தாலும் என் குழந்தைங்கள வந்து சரியாக பார்த்துப்பாங்களான்னு சொல்ல முடியாது. என் தங்கச்சியே என் இடத்துக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இது வரைக்கும் எனக்கு வந்து எழிலும் சுடரும் சேர்ந்ததில் சந்தோஷம்தான். இவங்க இனிமேல் இப்படியவே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.